விட்றீங்க கேக்கா
இங்க எங்க அண்ணன் என்னண்ணே?
ஏய், இதானே மரத்துலேயே பழுக்கிறதா நல்லா இருக்கும்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
என்ன
போற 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 வரேன். ஒரு ஆள் பிடிச்சிக்கிறேன்னா ஒரு ஆள் வெட்டணும்.
கூட அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு தாரை பிடிச்சிக்கிட்டு.
நீ கூட பாருவா.
டைட்டா எடுங்க.
இல்லை இவ்வளோ பழக்கம் விட்றீங்களே.
ஆ
சரி வா போய்.
ஏய் முட்டை எடுக்காத, சாஞ்சிடும்.
ஏன்னா இரு இரு தான்
இல்லை இல்லை முட்டை இங்கே இருக்கே.
சாஞ்சாத்தாப்ப நல்லது.
இல்ல இவர் என்னமோ வெட்டி வைக்கணும்னாரே, அதான் கேக்குறேன்.
சரிங்க வாப்பா.
ஏதோ அப்படியே வச்சா பழுத்துக்கிறேன். எதுவும் செய்யணும்.
ஓ இது மரத்துல என்னமோ வைக்கணும்னானே.
ஏய் நீ இல்லைக்கா நல்லா பழுத்து போச்சே.
ஏய் ஏய்
இருப்பா இருப்பா இருப்பா.
இருங்க இருங்க இருங்க, ஒத்தால புடி வெட்ட
ஏய் நான் பிடிச்சிக்கிறேன் இருப்பா, அந்த ஸ்டூலில்
அவசரப்படக்கூடாது.
மாட்டீங்கன்னே பிடிக்க இருங்க
ஏய்
பிடிச்சிக்கிறேன் இருப்பா.
ஒரு நிமிஷம்.
ஏய் அவசரப்படக்கூடாது.
கீழே விழுந்துரு அப்புறம்.
வாப்பா இங்க
இல்லை ரெண்டு அடிக்க கொஞ்சம் போடுறான்.
ஏன்னா இருங்கண்ணே, ரெண்டு பேர் இருந்தாதான் பிடிக்க முடியும்.
நீ டம்ம மட்டும் பிடிச்சிப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஏப்பா மட்டும் அவசரமா?
ஏய் ஏய்
ஏய்
ஏன்னா இருங்க
மானங்கரி பிடிச்சிட முடியாது.
போறியா போறியா வரேன், கொஞ்சம் தள்ளிக்க போ.
பா, அது தாங்காதுப்பா.
நீ அவர் பாய் பாய்
ஆ தாங்க தாங்க,
அது தாங்காது பாய்.
மெதுவாக வச்சாடுறா.
ஏன்னா நீ ஒரு கை புடினே, நான் ட்ரம்மா பிடிக்கிறேன். என்ன நீ தார ஒரு கை புடி, நான் ட்ரம்மா பிடிக்கிறேன். உண்மையதான் சொல்றேன்.
எட்டாதுமா. அர்றா அர்றா.
ம் ம்
ஆ ஆ சூப்பர்.
அவர் பார்த்தா ஏய் புடியா பண்ணியாச்சே, நீ விடா போய், நான் பிடிச்சிக்கலாம்ப்பா. இது என்ன அந்த
விடு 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 விடு.
வெயிட்டு கம்மி தான், சின்ன காய் தானே.
எண்பது வேஸ்ட்டு. சரி இது என்னப்பா வெட்டி விட்ருவான் எப்படியே?
இது என்ன செய்ய?
இருங்கண்ணே இருங்க.
என்னப்பா
எப்படி இருக்கா?
ஏப்பா நல்லா இருப்பா.
இதை பிடிச்சிக்கிருவோமா? என்னப்பா செய்வோம்?
போன வாங்கி இதை இதை தாய் பிடிங்க கொஞ்சம்.
அருப்பா அருப்பா, சும்மா அருப்பா.
அறுத்தாச்சு போ, முடிஞ்சிச்சு.
இந்த முட்டை எடுக்கணும்ல.
முட்டை எடுக்கணுமா?
இதே
இந்த இந்த இப்போ தமிழ் வைக்கிறனால போதும்.
காத்து.
நல்லாவே பழுத்து போச்சு, லேசாதான் பழுத்துருக்குங்க.
ஆமாப்பா,
காஞ்சி முத்தி போச்சுவாமா, பழம் பழுத்துருச்சே. அது வராதாம்மா அந்த இதில். எனக்கு நான் தெரியாதா? நானும் தோட்டம் வச்சுருக்கேன் மாமா. அந்த இதில் வெட்டுறேன் பாருங்க பிஞ்சில், அதுனா தண்ணி நிறையா வருவோம்மா. அந்த இதில் வராது.
ஆமா, அன்னைக்கே வெட்டி.
விடா போய் ஏ போய் பழுத்து போச்சே, இனி பூரா அது சத்து இல்லாமல் நின்று வரப்போகுது.
ஆமா, ஒரு நாள்னா யாரவாது இங்க தாளை கொடுத்தா வெட்டிடலாம். அன்னைக்குன்னா கொஞ்சம் காயா இருக்கும்.
ஏ போய் பழுத்து போச்சுப்பா, நான் சொல்கிறது எனக்கு
இந்த இதெல்லாம்.
பால் டேஸ்ட் கூடாதா?
தெரியாது. இல்லை இல்லை இல்லை, அதே இருக்கலாம். கேட்டுக்குருவோம். இரப்பா ஏ இரப்பா, அவர் கேட்டுக்குருவோம். இரப்பா இரு இரு இரப்பா, அறுக்க எவ்வளோ நேரம் ஆகுது?
அறுத்து விட்டுருவோம்.
ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா அதில் கொஞ்சம் சீரகம் போட்டிருந்தோம். எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள்.
எப்ப இப்ப குடிக்க போறியா?
ஒரு கால் லிட்டர் தண்ணிக்கு மேலே வந்துருச்சு.
இப்படி நான் போய் பாப்பா போய் பாக்குறேன். ஏய் பாப்பா
இதை அப்படியே வந்து நம்ம
அவர் ஒரு வீடியோ எடுக்கிறதுல இருக்காரு. என்ன சீரகம் கிடக்கு, இதுக்குள்ளதான் சீரகம் போட்டாராப்பா?
காலைல எந்திரிச்சதுமே கொஞ்சம் குடிச்சிட்டோம்னா அந்த கிட்னியில் இருக்க கல் அப்படியே கரைஞ்சி ஓடி போயிடும்.
எங்கடா சீரகம் தண்ணி போனாருன்னு பார்த்தேன். ஐயோ ஒடியா வா வா வாத்தா இங்க வாத்தா.
ரெண்டு நாள் கூட வச்சு குடிக்கலாம்.
என் பேத்தி மேய்ச்சிக்கே வந்துட்டா.
குடிச்சோம்னா அந்த கல் வந்து சுத்தமாக
ம் எப்படி?
நான் அவளுக்காக இப்ப போன முடியாது, வேற ஒன்றும் இல்லைப்பா.
வெளியேறிடும்னு சொல்கிறாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கோழி மேய்க்கிறவர்.
ஏய் குட்டிமா, இதை எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா, அப்படியே சூடு பண்ணோம்னா அது கெட்டு போயிடும்.
ஓடியா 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 வா.
சுடு தண்ணி வச்சு அந்த பாத்திரத்துக்கு மேலே இதை வச்சோம்னா அந்த ஹீட்டில் கொஞ்சம் பாக்டீரியா வைரஸ் இருந்துச்சுன்னா அது செத்து போயிடும்.
பா இங்க ஓடியா, சீரக தண்ணி குடிப்போம் வாங்க. பா பா
நம்மளுக்கு வந்து நேச்சரான அந்த தண்ணி கிடைக்கும். நம்ம காலைக்கும் நைட்டுக்கும் வச்சு குடிக்க போகிறோம். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வா தங்கம் வா தங்கம் வா தங்கம்.
சித்த மருத்துவம் கொஞ்சம் பா பார்த்து படித்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல, நிறையா தான் இருக்குது.
அதனால தான் அவ்வளோ வேலை பார்த்தேன் நம்ம அந்த அறுவடை பண்ணுறப்ப. நல்லா பரவாயில்ல, ஒரு அரை ஒரு நானூறு எம்எல் கிட்ட வந்துருச்சு. அது அரை லிட்டர் பாத்திரம் ஒரு நானூறு எம்எல் கிட்ட வந்துருச்சு.
எப்படி முந்நூறு கிராம் இருக்கும்ப்பா
ம் ம்.
ரெண்டு வேளை வச்சு குடிக்கலாம். அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், அப்பா
முந்நூறு எம்எல்.
இருக்கும்.
குடுமா அப்படின்னு.
இது கரெக்டாக ஐநூறு பிடிக்கும்.
ம்.
சரின்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஒரு மணி மூத்துருவாப்பா.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே.
போதும் போதும்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.